மாவட்டத்தில் உள்ள ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் பச்சை பயிற்றில் கருப்பு பயிறு கலந்து இருந்ததால் கொள்முதல் செய்ய அதிகாரிகள் மறுப்பதாக விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர் நல்ல மகசூல் ஈட்டியுள்ள நிலையில் அத்தனை பச்சை பயிரின் நிலையும் கேள்விக்குறியாகும் சூழல் இருப்பதாக விவசாயிகள் வேதனை மற்றும் அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர் மயிலாடுதுறை மாவட்டத்தில் சீர்காழி மயிலாடுதுறை குத்தாலம் செம்பனார்கோவில் உள்ளிட்ட பகுதிகளில் ஒழுங்குமுறை விற்பனை கூடங்கள் செயல்பட்டு வருகின்றன தற்போது பருத்தி மற்றும் பயிர் வகைகள் கொள்முதல் செய்யப்பட்டு வரும் நிலையில் பச்சை பயிரை கொள்முதல் செய்ய அதிகாரிகள் முன்வராத காரணத்தால் விவசாயிகள் வேதனையடைந்துள்ளனர் தற்போதைய சாகுபடியில் பச்சை பயிர் மகசூல் அதிகரித்துள்ளது எனவே மாவட்டத்தில் உள்ள ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் விவசாயிகள் ஏராளமானோர் தங்களது பச்சை பயிரை கொள்முதலுக்காக எடுத்து வருகின்றனர் மத்திய அரசின் உத்தரவின்படி விவசாயிகளிடம் பெறப்படும் பச்சை பயிற்சில் அதிக அளவில் கருப்பு நிற பயிர்கள் இருந்ததால் கொள்முதல் செய்ய அதிகாரிகள் மறுப்பதாக விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர் மேலும் கொள்முதல் நிலையத்தில் உள்ள அதிகாரிகள் பச்சை பயிற்சி கொள்முதல் செய்து அனுப்பி வைக்கும் பட்சத்தில் தர சோதனையில் முழுவதுமாக பச்சை பயிர்கள் நிராகரிக்கப்பட்டு திருப்பி அனுப்பும் சூழ்நிலை உள்ளது இது தொடர்பாக அதிகாரிகளிடம் கேட்டபோது மத்திய அரசின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு பச்சை பயிற்றை பல்வேறு தரவுகளாக பிரித்து தகுந்த சான்றுகள் அளித்த பிறகே கொள்முதல் செய்வதாகவும் கருப்பு பயிர் குறிப்பிட்ட அளவிற்கு மேல் கலந்திருந்தால் அதை நிராகரித்து விடுவதாகவும் தெரிவித்துள்ளனர் இது தொடர்பாக கீழ்மட்டத்தில் உள்ள அதிகாரிகள் ஆடுதுறை நெல் ஆராய்ச்சி மையத்தில் ஆய்வு செய்து பார்த்ததில் இரண்டு நிறத்தில் உள்ள பச்சை பயிரும் ஒரே தரத்தில் இருப்பதை கண்டறிந்துள்ளனர் மேலும் இதுகுறித்த தகுந்த சான்றுகளை தயார் செய்து உயரதிகாரிகளுக்கு அனுப்பி வைத்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர் இருப்பினும் விவசாயிகள் நாளுக்கு நாள் பச்சை பயிற்றுடன் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் காத்திருக்கும் சூழல் நிலவி வருவதால் அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை மேற்கொண்டு பச்சை பயிற்றை கொள்முதல் செய்ய வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர்